ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ப்ளவுஸில் கொக்கி மாட்டுறதுக்கு உண்டான ஐ இருக்கு இல்லைங்களா, அதாவது காஜான்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம எப்படி வந்து தைக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது டெய்லர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்க எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம நார்மல் ப்ளவுஸ்லேயே வந்து நிறைய டைம் இது வந்து ரொம்ப யூஸ் பண்ணோம் அப்படின்னா பிரிஞ்சு போயிடும். அதை வந்து நம்ம தைக்கிறதுக்கு ஒரு டெய்லர் தேடி போகிற வேலை இருக்கும். அப்படி போகாமல் நம்மளே வந்து வீட்லேயே வந்து தைச்சிக்கலாம். இது வாங்க எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த கொக்கி மாட்டக்கூடிய பாயிண்ட் எந்த பாயிண்ட் அப்படின்றத வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கணும். அதை எப்படி மார்க் பண்ணணும்னா, இந்த மாதிரி கொக்கி வந்து ஃபஸ்ட்டு தைச்சிட்டு அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து வச்சு நம்ம எங்கே வந்து நம்மளுக்கு அது வேணும் அப்படின்றத வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிஷின்லேயே கொக்கி வந்து எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஊசியில் நூலை வந்து கோர்த்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 3 நூல் சேர்ந்தாப்புல உள்ள அந்த ஊசியோட ஓட்டை இருக்கும் இல்லைங்களா, அதுக்குள்ளே கோர்த்து அதை அப்படியே வெளியில் எடுத்து இந்த சைடு இருக்க நூலையும் அந்த நூலையும் ஒன்றா சேர்த்து வந்து முனையில் ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 6 நூல் வந்து சேர்ந்தாப்புல நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த சைடு 3 கோர்த்து எடுத்தோம், இந்த சைடு 3 இருக்கு இல்லையா. இப்போ இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம நாட் போடும்போது நம்மளுக்கு 6 நூல் வந்து சேர்ந்தாப்புல கிடைக்கும். கொக்கி கோக்கிறதுக்கும் கொக்கி கட்டுறதுக்கும் இந்த மாதிரி காஜா கட்டுறதுக்குமே வந்து நமக்கு இந்த மாதிரி தான் நூல் வந்து கோர்த்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் வந்து அந்த ஊசியை வந்து கோர்த்து எடுத்துக்கணும். இது வந்து ப்ளவுஸோட உள் பக்கத்துலேருந்து நம்ம வெளியில் எடுக்கணும். இந்த மாதிரி வந்து வெளியில் எடுத்துக்கோங்க. நடுவில் கொக்கியை வந்து மாட்டி எடுக்கிறதுக்கான ஸ்பேஸ் மட்டும் விட்டுட்டு பக்கத்துலேயே வந்து அந்த ஊசியை மேல் பக்கத்துலேருந்து உள்ளே குத்தி உள்பக்கம், அதாவது ப்ளவுஸோட உள்பக்கம் வெளியே எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வெளியில் வந்த ஊசியை திரும்பவும் நம்ம எந்த இடத்துல எடுத்தோமோ அதே பாயிண்டில் குத்தி திருப்பியும் மேல் பக்கம் வரா மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போது இந்த சைடு குத்தி இருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து உள்ளார குத்தி வெளியில் எடுக்கணும். அது உள்ளே குத்திட்டு நம்ம வெளியே எடுத்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி இப்படி குத்தி வெளியில் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நடுவில் வந்து 2 லேயர் வந்து ஃபார்ம் ஆகணும், அந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸில் இருக்க நூல் இருக்கு இல்லையா, அதை வந்து கையில் வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஊசியோடைய அடிப்பக்கம் நூல் கோத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி நம்ம அந்த நடுவில் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த இடத்து வழியாக உள்ளேருந்து வந்து வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுக்கும்போது இந்த நூல் இருக்கு இல்லைங்களா, இந்த நூலுக்கு வெளிப்பக்கத்தில், அதாவது இந்த மாதிரி வந்து நம்ம எடுக்கக்கூடாது. இந்த நூலோட ரவுண்டுக்கு நடுவில் இருந்து தான் அந்த ஊசியை வந்து எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அது கரெக்டான முடிச்சு வந்து அதில் வந்து விழும். இந்த மாதிரி பாருங்கள், இப்படி உள்ளே விட்டு அதோட நூலோடைய நடுவில் இருந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம வந்து வெளியில் எடுக்கணும். பாருங்கள், இப்படி வந்து வெளியில் வந்து எடுக்கக்கூடாது.
இந்த மாதிரி வந்து எடுக்கக்கூடாது. அந்த ரவுண்டு கரெக்டாக அந்த நூலோடைய நடுவில் இருந்து தான் அந்த ஊசியை வந்து வெளியில் எடுக்கணும். இப்படி வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம அப்படியே வந்து விட்டு விட்டு எடுத்துகிட்டே வரணும். முடிச்சு வந்து விழும்போது கரெக்டாக அந்த ஒரு ஃபஸ்ட்டு போட்ட முடிச்சுக்கு பக்கத்தில் வந்து அந்த முடிச்சு விழுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு முடிச்சு மேலே இன்னொரு முடிச்சு போய் உட்காந்துருச்சு அப்படின்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி லைனாக வந்து அழகாக வந்து வராது. இந்த மாதிரி ஒரு முடிச்சுக்கு பக்கத்தில் இன்னொரு முடிச்சு வரா மாதிரி போட்டுக்கோங்க. இது ரொம்ப ஈஸி தான். நம்ம டெய்லர் கிளாஸ் போகும்போதே ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து நமக்கு இதுதான் சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக வந்து நமக்கு வரும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்குமே வந்து நான் லைனாக வந்து போட்டு எடுத்துட்டேன். இப்போ லாஸ்ட்டில் வந்து நம்ம ஊசியை உள்ளே குத்தி அப்படியே வந்து வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், அழகாக வந்து போட்டாச்சு. இப்போ பின்னாடி வந்து நம்ம இதை வந்து முடிச்சு போட்டுக்கலாம். எப்படி முடிச்சு போடணும் அப்படின்னா, நம்ம வந்து துணி இருக்கு இல்லையா, அந்த துணியில் வந்து குத்தி கொஞ்சமாக வந்து வெளியில் எடுத்துக்கோங்க. நம்ம நூலை எந்த இடத்துல எடுத்துருக்கோமோ அந்த இடத்துலையே தான் வந்து குத்தணும். இப்போ துணியிலேருந்து ஒரு நூல் வருது இல்லையா, அந்த நூலை இப்படி ஊசியில் வந்து சுற்றி கையில் டைட்டாக பிடிச்சிட்டு இந்த ஊசியை வந்து வெளியே வந்து இழுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து முடிச்சு விழுந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய ஐ வந்து சூப்பராகவே காஜா வந்து சூப்பராகவே கட்டி முடிச்சாச்சு. இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போது இது ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் சொன்னபடியே நீங்களும் வந்து வீட்டில் தச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.